Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. அதுவும் ஸ்பெஷலாக வந்து ஆடி இரண்டாம் வெள்ளி. நிறைய பேருக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்குது, ஆடி மாதம் அம்மனுக்கு வந்து அஞ்சு வெள்ளியுமே விரதம் இருந்து சாமி கும்பிட்ற பழக்கம். ஏன் நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து விரதம் அப்படின்றது வந்து ரொம்ப ரேராக தான் இருப்பேன். ஆடி மூணாவது வெள்ளிக்கு கம்பல்சரி வந்து வடை பாயசத்தோடு சமைக்கிற அன்றைக்கி விரதம் இருப்பேன். மற்ற வெள்ளிக்கெலாம் விரதம் இருக்கிறதில்ல. பட் வந்து விடிய காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை மட்டும் கண்டிப்பாக பண்ணிடுவேன். அதனால் இன்றைக்கி மார்னிங் வந்து எந்திரிச்சு வெளியே போய் கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு அந்த வெளி காற்றுலாம் கொஞ்சம் சில்னஸோட கொஞ்சம் ப்ரீத் பண்ணால் நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் மேடையெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சி பூஜை பாத்திரம்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டெல்லாம் வச்சு எடுத்து வச்சுட்டேன். நைட்டு வீடு மட்டும் க்ளீன் பண்ணிட்டேன். பட் வந்து இன்னும் வந்து வீடு துடைக்கல, இனிமேல் தான் துடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியெல்லாம் பெருக்கி கோலம்லாம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வீடையும் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி தொடச்சாச்சு. இப்போ நானும் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்துட்டேன். டைம் பார்த்திங்கன்னா வந்து ஆறு ஆகிறதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது. எப்போவுமே ஆறு மணிக்குள்ளே விளக்கேற்றணும், சாமி கும்பிடணும்னு நினைப்பேன். அதே மாதிரி வந்து நான் டக்குன்னு வந்து விளக்கெல்லாம் வெளியில் வந்து ரெடி பண்ணி வச்சு ஏற்றியாச்சு. உள்ளே சாமி பாட்டு வந்து போயிட்டே இருக்குது. இந்த பாட்டை கேட்டுட்டு மார்னிங் பூஜை வந்து எனக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பவுமே அடுப்புக்குமே வந்து க்ளீன் பண்ணி வெள்ளிக்கிழமையானா பொட்டு வச்சுருவேன். அந்த மாதிரி ஒரு மூணு பொட்டு வச்சுருக்கேன். சாமிக்கு வந்து பிரசாதமாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் பாயசம் தான் இன்றைக்கி வந்து பண்ணியிருக்கேன். எப்போவுமே வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்னும் போது நார்மலாக எது வேணாலும் வச்சு சாமிக்கு படைப்போம். ஆடி வெள்ளி அப்படிங்கிறதால நான் வந்து ஏதாச்சும் வந்து ஸ்வீட் வச்சு படைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பார்த்திங்கன்னா பால் பாயாசம் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக பால் மட்டும் இருந்தால் கூட உங்களுக்கு டக்குன்னு வந்து ச என்னால் செய்ய முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து பால் மட்டும் கூட வச்சுக்கோங்க.
ஓ ஓரங்கழிச்சு நில்லு எப்பவுமே.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவருக்குமே வந்து தண்ணி காய வச்சுருந்தேன். அவரும் குளிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பூஜை பண்ணிகிட்ருக்கோம். குழந்தைங்கள டிஸ்டர்ப் பண்ணலை. அவங்க எந்திரிச்சு வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வரைக்குமே விளக்கு வந்து எரிஞ்சிட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க சாமி கும்பிடுவாங்க. ஏன்னா மார்னிங்கே டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜை பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து நான் பூஜை பண்ணி முடிச்சுட்டு தான் சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான வெஜிடபிள் ரைஸு. நான் வந்து எப்போவுமே வீட்டு அரிசியில் வந்து வெஜிடபிள் ரைஸ் செய்வேன். இதுக்காகவே ஸ்பெஷலாக வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து வாங்கிட்டு வந்துலாம் இன்றைக்கி வந்து செஞ்சுருக்கோம். பசங்க ரொம்ப நல்லா இருக்குமான்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா களியும் வேர்க்கடலை சட்னியும் தான் செஞ்சுருந்தேன். மதியத்துக்கு தான் வந்து வெஜிடபிள் ரைஸு ஸ்கூலுக்கு கொண்டு போக போகிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல் ரெண்டுமே ஸ்பெஷல் அப்படிங்கிறதால பாப்பாங்க ரொம்ப ரசித்து சாப்பிட்டாங்க இன்றைக்கி. அம்மா மதியம் லஞ்சுமே சூப்பராக இருக்குது, மார்னிங் எனக்கு களியுமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து பிடிக்கலன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்து குழந்தைங்களுக்கு வந்து பழக்கப்படுத்துனதால அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. அவள் என்ன சொல்கிறான்னு மட்டும் கேளுங்க, எவ்வளோ ருசித்து சாப்பிட்றாங்கன்னு மட்டும் பாருங்கள்.
தேஜா
செம்ம டேஸ்டாமி, ஃபேண்டாஸ்டிக்.
ம் ஃபேண்டாஸ்டிக்.
என்னடி மாமா? ஆ
சூப்பர் இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. சாப்பிடுங்க.
அவங்க கிராமத்துல
டைம் பாரு, மணி ஏழரை தான் ஆகுது. அதுக்குள்ளே வந்து லஞ்சு டிஃபனு எல்லாம்.
ஸ்வீட்டு.
ஆ ஆமாம், அது ஒரு பாயாசம் குடிங்க சாப்பிட்டுட்டு.
நான் ஸ்கூல் இருந்தது.
பாயாசம் சாப்பிட்டு
என்னம்மா?
பிடிஎம் அவளுக்கு பிடிஎம்மே வேணாம்.
ஆ
டிஃபன் பாக்ஸு பார்த்தீங்கன்னா பேக் பண்ணியாச்சு மூணு பேருக்குமே. அவர் வந்து பாயாசம் வந்து பிடிக்காத ஒரு பால் பாயாசம்.
சாம்பார் சோறு போட்டு தராம சின்ன டப்பாவில் சாம்பார் சோறு ஐம்பது ரூபா
பசங்களுக்கு மட்டும் ரெண்டு பாக்ஸ்லேயும் ஸ்நாக்ஸுக்கு வந்து பால் பாயாசம் கொடுத்து அனுப்பியாச்சு.
கம்மியில்.
Bye,
சாப்பாடு வந்து வெஜிடபிள் ரைஸ் இது மட்டும்தான் எடுத்துகிட்டு போகிறாங்க.
love you.
Onion வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. தயிர் பச்சடி செய்யட்டுமான்னா எனக்கு வேண்டாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
Bye மாமா.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. அவங்களும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு ரெண்டு பேருமே கிளம்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.